அன்பு Dream Chennai நேயர்களுக்கு வணக்கம். நேயர்களே, நம்ம ரெடியான உடனே உடனே ரோடுக்கு வரோம். ரோடுக்கு வந்தால் சிக்னல் இருக்கும். சிக்னலில் ரெட் லைட் இருக்கும். ரெட் லைட்டில் பிச்சைக்காரங்க இருப்பாங்க.
மம்மி டாடி.
ஐயோ பாவம், காசு போட முடியல, ரொம்ப ஃபீல் பண்ணுவோம். நம்ம முழுசாக வீடியோவில் பார்ப்போம். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே. நேயர்களே, சிக்னலில் வந்த உடனே எல்லாருமே ரெட் லைட் இருக்கும், பிச்சை போடணும் அப்படின்னு தோணும். தோணும் போது என்கிட்ட சில்லறை இருக்குது. ஏன்னா பூரா டிஜிட்டல் பரிவர்த்தனை ஆகிப்போச்சு. என்னடா பண்ணுறது அப்படின்ட்டு ரொம்ப ஃபீல் பண்ணிகிட்டே இருந்தேன் நான். நேற்று அன்எக்ஸ்பெக்டடாக வந்து பேப்பரில் படித்தேன் நான், ஒருத்தர் வந்து கியூஆர் கோடு வச்சு நின்றுட்டு இருக்கார் பிச்சைக்கார்.
இன்று முதல் இந்த நிமிஷம் முதல் என்றுதான் நாம் பிச்சை எடுக்க வேண்டும்.
நல்ல வேளை நான் நினச்சது இவர் ஆரம்பிச்சிட்டார் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப சந்தோஷப்பட்டேன். இது மாதிரி எல்லா பிச்சை எடுக்கிறவங்களும் பிளாட்ஃபாரத்தில் பேங்க் அக்கௌண்ட்டை ஓப்பன் பண்ணி ஒரு கியூஆர் கோடை வந்து தயார் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போது பிச்சை போடணும் அப்படின்னு நினைக்கிறவங்க அந்த கியூஆர் கோடை பார்த்துட்டு பத்து ரூபாயோ இருபது ரூபாயோ நூறு ரூபாயோ உங்களால் முடிஞ்சது அவங்களுக்கு பிச்சை போடுங்க. இப்போ எல்லாமே டிஜிட்டல் பரிவர்த்தனை வந்ததுனால கரெக்டான முறையில் கியூஆர் கோடை எல்லாம் ஓப்பன் பண்ணி வச்சுக்கோங்க. ஒரு ஒரு நகரத்துலேயும் ஒரு ஒரு சிக்னல்லையும் இருக்கிற பிச்சைக்காரங்க கையேந்தாதீங்க, கியூஆர் கோடை காமிங்க. எனிவே நேயர்களே, இது போன்ற வீடியோக்கள் உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். உங்கள் ராஜா.